இப்படிப்பட்ட இந்த நான்காம் இடம் வளமா ஒரு ஜாதகத்திற்கு அமைஞ்சிருச்சுன்னா அவருக்கு நல்ல வித்தைகள் அமையும், கல்விகளின் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும், தாயின் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். ஜாதகருக்கு இயல்பாக வீடு வாகன வசதிகள்லாம் ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. அப்ப இந்த நான்காம் இடத்தை அதிர்ஷ்டம் தரும் பாவமா தான் சொல்லுவோம். ஏன்னா பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியது இந்த நான்காம் இடம் தான். ஏனென்றால் எந்த மனிதராக இருந்தாலும் அவர் அக்கௌண்ட் பேலன்ஸை விட அவருடைய இருக்கக்கூடிய வீடாகட்டும் வாகனமாகட்டும் அசையா சொத்துக்கள் தான் அதிக மார்ஜின்ல இருக்கும், கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேருக்கு. அப்ப பெரும் சொத்துக்களையும் பெரும் வீடுகளையும் வீட்டின் மூலியமாக ஆதாயத்தையும் ஜாதகருக்கு நல்ல ஒரு அறிவு படிப்பின் மூலியமாக ஏற்படுமான்றதையும் இந்த நான்காம் இடம் சுட்டி காட்டுறதுனால நாம் சொல்லக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு நான்காம் இடத்தோடு தொடர்பு கொண்டு தசை நடக்குமாயின் நீங்கள் அந்த திசையில வீடு வாகன வசதிகளை பெறுவீர்கள். நல்ல அறிவாற்றலை பெற்று புது வித்தைகளை கற்றுக்கொண்டு அதன் மூலியமாக பணம் பண்ணக்கூடிய பாக்கியம்லாம் கிடைக்கும். அந்த வகையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த நான்காம் இடம் அல்லது நான்காம் இடத்து அதிபதியோட எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருந்தா உங்களுக்கு இந்த பிறவியில் கண்டிப்பா நல்ல வீடு வாகனங்கள் சொகுசான அமைவுகள்லாம் உண்டு. ஏன்னா அதை சுகஸ்தானம்னு சொல்றோம். அந்த அமைவுகளை பத்தி பார்க்கலாம். நாம் சொல்லக்கூடிய கிரகம் முழு வலு முழு வலுப்பற்ற நிலையில இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மிக எளிதில் கிடைக்கும். யோகத்தையும் அவயோகத்தை பத்தியும் பார்க்கிறோம், நியூட்ரல் அமைவுகளை பார்க்கல. ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் நியூட்ரல் பலனை கொடுக்கும். எந்த வீட்டில் அமர்கிறதோ அந்த வீட்டு அதிபதியின் தன்மையையும் இணைந்த கிரகத்தின் தன்மையை கொடுக்கும். அதை தவிர்த்து